Hi friends, அந்த காலத்துல இருந்தே தூங்குறதுக்கு முன்னாடி தொப்புள்ள எண்ணெய் வச்சுட்டு தூங்குற பழக்கம் இருந்துட்டு இருக்கு. இதனால நம்ம உடம்புல ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சம்மர்ல ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம பாடியோட நரம்புகளோட ஒட்டுமொத்த மையப்புள்ளியுமே தொப்புளுக்கு பின்னாடி தான் இருக்கு. சுமார் எழுபதாயிரம் நரம்புகள் தொப்புளுக்கு பின்புறம் இருக்கு. ரொம்ப நேரமா கம்ப்யூட்டர்ல வேலை செய்யறவங்க இல்ல ரொம்ப நேரமா மொபைல் யூஸ் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா கண் வந்து ட்ரை ஆகும். அது மட்டும் இல்லாம கண் பார்வை குறைபாடு ஏற்படும். நம்ம ரெகுலரா இந்த மாதிரி தொப்புள் ஆயில் யூஸ் பண்ணிட்டு வரும்போது கண் பார்வை தெளிவடைகிறது மட்டும் இல்லாம கண் வறட்சி ஏற்படாம பாத்துக்கலாம். உங்களுக்கு பாத வெடிப்புகள், சரும பிரச்சனைகள் அடிக்கடி வந்துட்டே இருந்ததுன்னா தாராளமா எண்ணெயை அப்ளை பண்ணலாம். ஸ்கின்னை பிரைட்டன் ஆக்குறது மட்டும் இல்லாம முடி வளர்ச்சியும் ஆரோக்கியமா இருக்கும். ஆயில் அப்ளை பண்றதுனால நம்ம தொப்புள் பகுதியில இருக்கக்கூடிய நரம்புகள் வலிமையடைகிறது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தை சீராக்குது. நம்மளோட ஹோல் பாடியோட ஹெல்த்தையுமே இம்ப்ரூவ் பண்ணுது. மூட்டு வலி, முழங்கால் வலி, இல்ல ரொம்ப நாளாவே கால் நரம்புகள்ல வரக்கூடிய வலி, இது எல்லாத்துக்குமே நம்ம ரெகுலரா ஆயில் அப்ளை பண்றதுனால நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். கணையம் தொடர்பான பிரச்சனைகள், கர்ப்பப்பை ரொம்பவே வீக்கா இருக்கு, நைட்டு சரியா தூக்கமே வரல, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா இந்த மெத்தட் ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். என்னென்ன எண்ணெய்கள் நம்ம வைக்கலாம்? First one coconut oil. Coconut oil apply பண்றதுனால நமக்கு கண் வலி, சரும வறட்சி இது எல்லாமே குறையும். நெக்ஸ்ட் வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெய் நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் ஏதாவது இருந்ததுன்னா சரியாகும். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். பீரியட்ஸ்னால வரக்கூடிய பெயின்க்கு ஆலிவ் ஆயில் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்றதுனால பெயின் நல்லாவே ரெடியூஸ் ஆகும். ஹீட் அதிகமாகும் போது சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பிரச்சனைக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அப்ளை பண்ணும்போது அது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். நல்லெண்ணெயை clockwise, anti clockwise massage பண்ணிட்டு வரும்போது ஹீட்னால ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே தீரும். கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெயை யூஸ் பண்றதுனால நரம்பு தளர்ச்சி, உடல் நடுக்கம், ஸ்கின் வந்து ரொம்பவே ட்ரை ஆகுறது, இந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். சில பெண்களுக்கு கர்ப்பப்பை ரொம்பவே வீக்கா இருக்கிறதுனால அடிக்கடி அபார்ட் ஆகும். மேல் ஃபீமேல் ரெண்டு பேர்த்தோட இன்ஃபர்டிலிட்டிக்கு தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில் இது ரெண்டையுமே ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஒரு பத்து நாள் தொடர்ந்து பாதாம் எண்ணெய் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஸ்கின்ல பயங்கரமான டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸ்கின் எங்காகிறது, வரக்கூடிய ரிங்கிள்ஸ், கருவளையம் எல்லாமே குறையும். ஃபைனலா விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் யூஸ் பண்றதுனால நம்மளோட பாடி ஹீட் ரெடியூஸ் ஆகுறது மட்டும் இல்லாம வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செரிமான கோளாறு, மலச்சிக்கல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லாவே சரியாகும். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.